Hi friends, welcome to SARIDHA'S VLOG. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, உடம்புக்கு ரொம்ப பயன் தரக்கூடிய எள் வச்சு ஒரு அருமையான எள்ளு சட்னி தாங்க செய்ய போகிறோம். இதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு தேங்காய் துருவி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் வெள்ளை உளுந்து இருந்துச்சுன்னா வெள்ளை உளுந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. கருப்பு உளுந்து இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. அப்புறம் புளி, அப்புறம் பூண்டு, கொஞ்சம் தக்காளி, 4-5 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சோண்டு உப்பு. இவ்வளோ தாங்க இது செய்யறதுக்கு தேவையான பொருள். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாயை வச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம எள்ளு போட்டு லைட்டாக வந்துட்டு வறுத்து எடுத்துக்கலாம். எள்ளு போட்டோன்னே வந்துட்டு கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு பொரிய ஆரம்பிச்சிடும். பொரிஞ்சோடனே நீங்கள் அதை ஒரு தட்டில் மாற்றி வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எள்ளு வறுத்தாச்சு. இப்போ நம்ம திரும்பவும் கடாயை வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி நல்லா சூடானதுமே நம்ம வச்சுருக்கிற உளுந்து, அப்புறம் காஞ்ச மிளகாய், அப்புறம் பூண்டு, இதெல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. அது கூடவே வந்துட்டு நம்ம வச்சுருக்கிற கருவேப்பிலை, நான் அந்த புளியும் சேர்த்து வதக்கிக்கிறேன். அப்புறம் சின்ன வெங்காயம், இது எல்லாமே போட்டு நான் கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதங்கிறதுக்கு நம்மள்ட்ட இருக்கிற உப்பு வந்துட்டு கொஞ்சம் போட்டால் நல்லா வதங்கும். ஸோ அதனால் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது உப்பு போட்டு நல்லா வதக்குனதுமே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இதெல்லாமே வதக்கியாச்சு. இப்போ லாஸ்ட்டாக வந்துட்டு நம்ம வச்சுருக்கிற தேங்காய் போட்டு ரொம்பலாம் வதக்க வேணாம். சும்மா ஒரு 10 இல்லை 20 செகண்ட் போட்டு நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வதக்கினா கூட ஓகே தான். வதக்கிட்டு எடுத்து தனியாக ஆற வச்சுட்டு இப்போ நான் மிக்சி ஜாரில் இதெல்லாம் மாற்றி கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நான் இதை மிக்சி ஜாரில் மாற்றிட்டேன். எள்ளும் போட்டு கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொர கொரங்கிற பதத்துக்கு தான் நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணால் ஃபைன் பேஸ்ட்டாக கூட அரைச்சிக்கோங்க. அவ்வளோதாங்க, அருமையான எள்ளு சட்னி ரெடி ஆகிடுச்சி. தாளித்து ரெடி ஆகிட்டு இட்லி தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இதை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.